ஆரம்பிக்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராட போதுவீர் போதுமினோ சீர்மல்கும் வாய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்தங்கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிமதியும் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பணிந்தேலோரும்பாவாய். ஆன்மீக பெருமக்களுக்கு பக்த கோடிகளுக்கு அடியேன் சவுந்தரராஜனுடைய நமஸ்காரங்கள். இந்த கோயில் வந்து நல்லகோண்டம்பாளையம், இப்போ அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் நல்லகோண்டம்பாளையங்கிற ஒரு ஊர் கிராமத்தில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலினுடைய விசேஷம் நம்ம நிறையா சொல்லியிருக்கோம், ஏற்கனவே ப சென்ற இதில் யூடியூப்பில் போட்டிருக்கோம். இன்றைக்கி சொல்லக்கூடிய கருத்து என்னென்னாக்கா, நான் திருவோண நட்சத்திரத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். பெருமாளுடைய மிக முக்கியமான நட்சத்திரம்னு சொல்ல போனோம்னாக்கா ஹஸ்தம் திருவோணம் சொல்லுவாங்க. திரு என்ற வார்த்தை வரக்கூடியது ரெண்டே ரெண்டு தான், திருவாதிரை ஒன்று, திருவோணம். திருவாதிரை சிவனுக்கும் திருவோணம் பெருமாளுக்கும் உகந்ததாக கருதப்படுகிறது. இந்த திருவோண நட்சத்திரம்ங்கிறது பெருமாள் வந்து ஹயக்கிரீவராக இருக்கிறார். ஹயக்கிரீவர் யாருனாக்கா கல்வி கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்வி கடவுளை பற்றி நிறையா விஷயம் சொல்லலாம். ஏன்னா பெருமாள் வந்து ஒரு சமயம் சரஸ்வதியினால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை பெருமாள் முன்னிற்கொண்டு செஞ்சு கொடுத்துருக்கார். இதனால் பெருமாளுடைய பெருமைகள் அனைவருக்கும் தெரியும்படியாக இருக்குது. ஹயக்கிரீவரை பற்றி நிறைய சொல்லலாம். அது அவருடைய பிரதானம் பார்த்தோம்னாக்கா கடலூர் மாவட்டத்தில் திருவந்திபுரம் அப்படிங்கிற ஊரில் பெரிய ஒரு ஹயக்கிரீவராக அங்கே காட்சியளிக்கிறார். மூலம் அதுதான் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறா தமிழ்நாட்டில். அதுக்கு மேலே நிறையா ஆந்திரா, கர்நாடகா அதிலெல்லாம் ஹயக்கிரீவருடைய புகழ் நிறையா பரவி இருக்குது. இவர் வந்து கல்வி கடவுள். கல்வியை பற்றி யாராவது கல்விக்காக ப பரீட்சை எழுதுகிறாங்க, இந்தமாதிரி ப்ரமோஷனு, இந்த தொழிலையே ப்ரமோஷன் வேணும்னாக்கா ஹயக்கிரீவர் வேணும்னா கண்டிப்பாக கிடைக்கும். அவருக்கு மிகவும் பிடித்தமானது ஏலக்காய் மாலை. ஏலக்காய் வாசத்தை அவர் ரொம்ப அனுபவிப்பார். அதோடு அவருக்கு இன்னொன்று தேன். ஏலக்காய் மாலையும் தேனையும் நீங்கள் வந்து பெருமாளுக்கு கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரம் நாளைக்கு ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இங்கே சிறப்பாக செயல்பட போகிறது. அதில் பெருமாள் வந்து சிறப்பு அலங்காரத்தோடு காட்சியளிப்பார். சிறப்பு அபிஷேகமும் உண்டு. அதே சமயம் படிக்கக்கூடிய குழந்தைகள் பேனா, பென்சில் மற்றும் நோட்டு புத்தகங்களை இங்கே கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா பெருமாள்கிட்ட அந்த அவருடைய இந்த எக்ஸாம் நம்பர் அதையும் சேர்த்து கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா இங்கே வச்சு சாமிக்கு படைத்து அவங்களுக்கு நல்லபடியாக நல்ல மார்க் வாங்குறதுக்கு நாங்கள் அதுக்கு ஏற்பாடு செய்கிறோம். இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற இடம். இந்த இடத்த பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். பொதுவாக நாளடைவில் நம்ம பார்த்தோம்னா கோவிலில் ம எப்படி நம்ம க கடவுளை வணங்குறதுங்கிறது கூட மறந்து போச்சு. அதை நான் இப்போ உங்களுக்கு அதையும் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். என்ன காரணம்னாக்கா காலங்கட்டத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது.
ஒரு கோவிலுக்கு போனால் எப்படி சேவிக்கிறது அப்படின்னு எல்லாரும் கேட்குறா. அந்தமாரி பார்த்தோம்னா ரெண்டு வகை, ஒன்று சைவம், இன்னொன்று வைணவம், ரெண்டு தான் இருக்குது. இப்போ முதல்ல சைவத்தை பற்றி சொல்ல போனோம்னாக்கா அதுக்கு சிவன் தான் மிகவும் பிரசித்தப்பட்டவர். அந்த சிவனை பற்றி நம்ம சொல்லணும்னாக்கா அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம் சிவன் அப்படின்னு சொல்லுவாங்க. எது கேட்டாலும் அள்ளி கொடுப்பார் சிவன். சிவன் நினச்சா யாரையும் தடுக்க முடியாது. சிவன் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. சிவன் பேர் அந்த அழியா கடவுள், அழியக்கூடிய கடவுள் என்று சொல்லுவாங்க. ஆனால் அவர் மாரி ஒரு உன்னதமான கடவுள் யாருக்கும் தெரியாது. அது அனுபவிக்கிறவங்க சிவனடியார்களுக்கெல்லாம் தெரியும். சிவனை பற்றி பூஜிக்கிறவங்க, சிவனையே நினைத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு பற்றி தெரியும். அதே சமயம் அவங்க கோயிலுக்கு போனால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. சிவன் கோயிலுக்கு உள்ளே நுழைஞ்ச உடனே முதல்ல கணபதி இருப்பார், அவருடைய பையன். அவர் தான் ஆத்மான கடவுள். முதல்ல அவர் பையனை முதல்ல வணங்கணும். அதுக்கப்புறம் கொடிமரத்தை போய் வணங்கணும். ஒரு சிவன் கோயிலுக்கு போனாக்கா ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது அப்படிங்கிற லெவலில் தான் சுற்றணும். அப்படி சுற்றும் போது முதல்ல ஒரு தடவை சுற்றிட்டு வந்து கூட நீங்கள் அம்மையை இப்போ பார்க்கலாம். அவரை பார்த்துட்டு கூட தாயாரை பார்க்கலாம். அதாவது இவங்களை பார்க்கலாம், அம்மையை அம்மனை பார்க்கலாம். விசாலாட்சி, இதுமாரி விசாலா விசாலாட்சி விசாலாட்சி சமேத விஸ்வேஸ்வர சுவாமின்லாம் இருக்குது. விஸ்வேஸ்வரனை பார்த்து கூட விசாலாட்சி பார்க்கலாம். பார்த்துட்டு சௌந்தர நாயகி பெருமாள் இருக்குது, சோமேஸ்வரர் இருக்குது, நிறைய கடவுள்கள் நம்ம பேர் சிவனை பற்றி நிறைய சொல்லலாம். சிவன் மாசி மகம் அவருக்கு மிக உகந்தது, திருவாதிரை உகந்தது, அந்தமாரி நிறைய சொல்லுவாங்க. சிவனுக்கு சிவராத்திரி வரப்போகுது எட்டாம் தேதி பார்த்திங்கன்னா அவருடைய சிவன் ராத்திரிங்கிறது ரொம்ப பிரசித்தப்பட்டது. சிவன் கண்முழித்து எல்லாத்துக்கும் அருள்பாலிக்கிறாங்கிறது. எப்படி பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசியோ அதே போல் சிவனுக்கு வந்து சிவன் ராத்திரி நாலு கால பூஜைகள் நடக்கும். அந்த பூஜையில் அத்தனை அபிஷேகங்கள், எத்தனை பரிவாலயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும். சிவன் கோயிலில் போனோம்னா நமக்கு அவருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்களோ இல்லையோ, அங்கே வரக்கூடிய அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாள். அந்தமாரி ஒரு சிறப்பான ஒரு சிவன் ராத்திரி எட்டாம் தேதி வரப்போகிறது. எல்லா சிவன் கோயிலுக்கும் போய் செய்யுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மூணு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது சுற்று சுற்றணும். முடியலையா முதல்ல இவங்களை ச அம்மையை அம்மையை அம்மா அப்பனை பார்த்துட்டு அம்மையை பார்த்துட்டு அடுத்தது நேராக பைரவரை சகிக்கணும். இன்னொன்று சொல்லப்போனால் உள்ளே நுழைஞ்ச உடனே சூரியன் சந்திரனையும் சேவிச்சிடலாம். சூரியன் சந்திரனை சேவிக்கும் போது நவகிரகத்தினுடைய பாதி தாக்கம் அவங்களுக்கு போயிடும். அதுக்கப்புறம் கடைசியாக நவகிரகத்தை சேவிச்சுட்டு நவகிரகத்தை ஒரு ஒம்பது சுற்றும் சுற்றலாங்கிறாங்க. மூணு சுற்று சுற்றலாம், ஒரு ஏழு சுற்று சுற்றலாம், ஒம்பது சுற்று சுற்றலான்னு எல்லாம் கணக்கு இருக்குது. அவாவா விருப்பப்படி சுற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நவகிரகங்கிறது ஒம்பது, நம்ம ஒம்பது சுற்று சுற்றினா ரொம்ப நல்லது. சுற்றிட்டு நேராக வந்து வெளியில் வந்து உட்காந்துட்டு வரணும் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் சொல்கிறாங்க. என்னென்னா சிவன் கணங்கள், அதாவது சிவ சிவனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூத கணங்கள் சிவனடியே இருக்குமா. அவர் நம்மளை சேவிக்கும் போது அவங்களும் கூட வருவாங்களாம். அப்புறம் அந்த இடத்துல நம்ம உட்காந்துட்டு வரும்போது அது அது மறதியாக நம்மளை விட்டுட்டு வேற ஒருத்தர்கிட்ட போயிடுமா, நம்ம எழுந்துச்சு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வைணவம். வைணவத்தை பற்றி சொல்கிறோன்னா நிறைய சொல்லலாம். பெருமாள் அவ்வளோ கடாட்சமுள்ள பெருமாள், ஆரோக்கியமான பெருமாள், அலங்கார பிரியர். இவர் அபிஷேக பிரியர்னா இவர் அலங்கார பிரியர். எத்தனை மாலை போட்டாலும் அவர் சிறப்பாக இருப்பார். மாலைக்குன்னே பிறந்தவர் யாருனாக்கா பெருமாள் தான். அந்த பெருமாளை சேவிக்கிறதுக்கு முதல்ல நம்ம நேராக உள்ளே நுழைஞ்சோம்னே கருடனை சேவிக்கணும். இந்த இடத்துல கருடன் தான் மெயினாக முக்கியம். அவருக்கு அபிமான புத்திரன் கருடன். அவருக்கு அடுத்தது ஆஞ்சநேயர். அவரை சேவிச்சுட்டு நேராக ஒரு வலம் வந்து சக்கரத்தாழ்வார், நரசிம்மர், அயக்ரீவர் அப்படின்னு போன்ற இத்தியா தெய்வங்கள் நிறைய இருக்குது. தன்வந்திரி கோயில் கூட சில இடத்துல இருக்குது. அதையும் சேவிச்சுட்டு நேராக உள்ளே வந்தோம்னாக்கா முதல்ல தாயாரை பார்த்து சேவிக்கணுங்கிறது. சிறப்பான இந்த நந்தவனத்துக்கு நிறையா பேர் செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த நந்தவனம் சுற்றி எடுக்கிறீங்களா? ஆ இந்த நந்தவனத்தை வந்து மிகவும் திறமையாகவும் அன்பாகவும் அதாவது அவசரம் இல்லாமல் பதட்டமே இல்லாமல் ரொம்பவும் நல்ல திறமையாக இருந்தவங்க இந்த மூணு பேர் செஞ்சுருக்காங்க. பெருமாள் அவருக்கு நல்ல ஆயுளையும் அன்பையும் கொடுத்து எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிட்டு சர்வத்திர கோவிந்தநாம.